எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கான பட்ஜெட் இப்போ தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இதில் தமிழ்நாட்டுக்கான அறிவிப்புகள் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருக்குது. இதில் விஷயம் என்னென்னா, இந்த லிஸ்ட்டில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்திய மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இந்த மூணு மாநிலங்களோட பேரும் இல்லை. ஸோ மொத்தமாக சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாலு மாநிலங்களை அந்த பேரை கூட சொல்ல அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது. வழக்கம் போல் தெரிஞ்ச ஒரு விஷயம், பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசத்துடைய பேர்லாம் அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கான திட்டங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரயில், எக்ஸ்பிரஸ்வே மற்றும் வெள்ள நிவாரணம் இது பற்றியான அறிவிப்பு வெளியாகும்னு பார்த்தா எதுவுமே மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் சொல்ல அப்படின்றது தான் ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ திட்டங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது சென்னையுடைய மெட்ரோ நம்ம சொல்லலாம். இந்த சென்னை மெட்ரோவில் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஃபேஸ் அப்படின்றது அந்த பணிகள்லாம் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீட்டுலாம் இப்போதைக்கு செய்ய முடியாது, அந்த நிதியை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பட்ஜெட்ல ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும்னு பார்த்தா எதுவுமே வரலன்றது தான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மூணு வழித்தடங்கள்ல சென்னையுடைய இரண்டாம் கட்ட மெட்ரோ வரப்போகுது. சரி, இந்த மெட்ரோ பாதை ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா டோட்டலாக சென்னை வந்து அழகாக கனெக்ட் ஆகிடும். ஆக்சுவலாக ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸோடைய மெட்ரோ வந்து ஒரு மையப்புள்ளி இருக்கும், அதுதான் ஆலந்தூர். இப்போ செகண்ட் ஃபேஸோடைய மையப்புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர். ஸோ இதை கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப பெரிய ஒரு திட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இதுக்கான நிதி எதுவுமே பட்ஜெட்டில் ஒதுக்கப்படலை. ஓஎம்ஆர்ல அமைக்கப்படுற இந்த மெட்ரோ பணிகள் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இங்கே போக்குவரத்து தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள சிறுசேரியிலிருந்து பெருங்குடியில் இருக்கிற நேரு நகர் வரைக்கும் மெட்ரோ இயக்கப்படும் சொன்னாங்க. இதுக்கான வேலைகள்லாம் தீவிரமாக போயிட்டு இருக்கு. இதுல மாதவரத்திலிருந்து சிப்காட் வரைக்குமான அந்த மெட்ரோ தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா பல இடங்கள் இது கனெக்ட் ஆகுது. Nehru Nagar, Kandanchavadi, Perungudi, Thoraipakkam, Mettukuppam, P T C colony, Okkiyampettai, Karapakkam, Okkiyam Thoraipakkam, Sholinganallur, Semmancheri, Shanthi Nagar, Navalur, சிறுசேரின்னு பல இடங்கள் இது கனெக்ட் ஆகுது. மாதவரத்திலிருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும் நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் மெட்ரோவாக இருக்குது. இது காரிடார் ஃபைவ் அப்படின்றாங்க. லைட் ஹவுஸ்லேருந்து பூந்தமல்லி வரைக்கும் இருபத்தாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் மெட்ரோவாக இருக்குது. இதில் மாதவரம் மற்றும் தரமணி இடையே அண்டர் கிரவுண்ட் பாதையாக இருக்க போகுது. சிறுசேரியில் இருக்கிற சிப்காட் கடைசி நிலையம் வரைக்கும் மேலே பாலம் அமைக்கப்பட்ட உயரமான பாதையாகவும் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் அமைக்கிற பாதை கொஞ்சம் காலதாமதமாகும். இன்னொரு பக்கம் மேலே பாலம் அமைக்கிற வேலைகளும் கொஞ்சம் வேகமாக முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி இருக்க இந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் மெட்ரோவுக்கு மிகப்பெரிய அளவில் நிதி வரும்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பேரே அந்த பட்ஜெட்டில் இடம் பிடிக்கலன்றது தான் இங்கே மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஏற்கனவே அவங்க நிதி கொடுக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு உலக வங்கிகள் பல பேர்கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் இந்த மெட்ரோ வேலைகளை நடத்திட்டு வராங்க.
ஸோ இப்படி சென்னையுடைய மெட்ரோ வேலைகள் இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இடம் பிடிக்கல. அது கொஞ்சம் ஏமாற்றமான ஒரு விஷயம்தான். இதில் அடுத்ததாக வருது எக்ஸ்பிரஸ்வே. தமிழ்நாட்டோட எக்ஸ்பிரஸ்வே இந்த பட்ஜெட்டில் ஏதாவது இடம் பிடிக்குமான்னா அதை பற்றியான அறிவிப்பும் வரவே இல்லை. ஆக்சுவலி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி இந்தியாவில் மொத்தமாக ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர், அதாவது மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு மைல் அதிவேக நெடுஞ்சாலைகள் இருக்குது. இதில் பெரும்பாலும் ஆறு வழிச்சாலை இல்லைன்னா எட்டு வழிச்சாலையாக இருக்குது. இதில் அதிகபட்சமாக நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் கூட நம்ம பயணம் செய்யலாம். கட்டுமானத்தில் இருக்கிற டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ்வே மிக நீளமான விரைவுச்சாலையாக இருக்க போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இறுதிக்குள்ளே முடிக்கப்படும் சொல்லப்படுது. இது இல்லாமல் மும்பை புனே எக்ஸ்பிரஸ்வேவும் போயிட்டு இருக்கு. இது இல்லாமல் மும்பை நாக்பூர், டெல்லி மீரட், டெல்லி தாஸ்டான்னு பல இடங்கள்ல எக்ஸ்பிரஸ்வேவாக போட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தொண்ணூத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு சென்னை குமரி இடையே சில ஸ்ட்ரெச் ஆறு வழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கு. வட இந்தியாவில் இருக்கிற மாதிரி நீண்ட எக்ஸ்பிரஸ்வே சாலைகள் இப்போ தமிழ்நாட்டில் கட்டப்படல. தமிழ்நாட்டில் போதிய அளவில் எக்ஸ்பிரஸ்வே கட்டுமானங்கள் தொடங்கப்படாமல் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் போதிய நிலம் கிடைக்கிறது இல்லை, விவசாய நில பிரச்சனையா இருக்கு, மக்கள் போராட்டமும் அதிகமாக இருக்கு, திட்டத்துடைய தேவை புரியாமல் இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு காரணமாக மாறி இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுதான் சென்னை சேலம் எக்ஸ்பிரஸ்வே. இந்த எக்ஸ்பிரஸ்வேவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சட்ட சிக்கல்ல மாட்டிருக்கு. அதுக்கு மாற்றா உள்ள வர போறது தான் இந்த சென்னை திருச்சிக்கான எக்ஸ்பிரஸ்வே. இது வந்து சீக்கிரமா ஆரம்பிக்கப்படும்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தியான அறிவிப்பு கூட இந்த பட்ஜெட்ல சொல்லவே இல்லை. இந்த சென்னை திருச்சி எக்ஸ்பிரஸ்வேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டி முடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா சாலை வழியாக நம்ம பயணிக்கலாம் சென்னையிலேருந்து திருச்சிக்கு. இது மட்டும் இல்லாமல் கரூர் மற்றும் கோயம்புத்தூர் இடையேயான எக்ஸ்பிரஸ்வே சாலையும் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆலோசகரை நியமிச்சிருக்காங்க. இது எல்லாத்தோட இன்னொரு எக்ஸ்பிரஸ்வே இருக்குது, அதுதான் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே. அதை அவங்க கட்டி முடிச்சிட்டாங்கன்னா சீக்கிரமாக நம்ம அந்த வழியை கடந்துடலாம். ஸோ இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ரோ ரயில் சம்மந்தமாகவோ இல்லை எக்ஸ்பிரஸ்வே சம்மந்தமாகவோ இல்லை எந்த ஒரு உட்கட்டமைப்பு சம்மந்தமாகவோ மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் சொல்லவே இல்லை அப்படின்றது மிக மிக ஆச்சரியமாக இருக்குது, விவாத பொருளாக மாறி இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் வரப்போகிற காலகட்டங்களில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.